இன்றைக்கி வீடியோவில் வந்து நார்மல் கைடில் எப்படி வந்து இந்த ஸ்டோனை தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் இப்போ இந்த Round neck வந்து வச்சு தைச்சி திருப்பி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து 4 பீஸாக இருக்குது. இதை வந்து நமக்கு வந்து ரெண்டு பீஸ் வர்ற மாதிரி இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக இந்த கேப்பில் வந்து அவங்க கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. அதை ஃபுல்லாக அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக ஊடை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது தனித்தனியாக 2 லேயர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒன்று வந்து கழுத்துக்கு, இன்னொன்று வந்து கைக்கு வந்து பாதி பாதி கட் பண்ணி வைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு லேயர் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கழுத்துக்கு வந்து வச்சு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தையல் வந்து பொடி தையல் வைக்கக்கூடாது. அதாவது தையல் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். அப்போ தான் அந்த கேப்பில் கரெக்டாக அந்த இருக்குல்ல அந்த கேப்பில் வந்து விழுகிற மாதிரி தையல் வைக்கணும். அப்போ தான் வந்து ஊசி வந்து உடையாமல் கரெக்டாக தைக்கிறதுக்கு நமக்கு வந்து அளவு கரெக்டாக வரும். இப்போ நான் நாட்டெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு லேயர் அப்படியே வச்சிடலாம். நாட்டு வந்து நான் வந்து பிசுறு தெரியாமல் உள்ளரே வந்து அடிச்சிட்டேன். இப்போ இதை கரெக்டாக இந்த இது வந்து இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற அளவுக்கு வந்து இந்த பிளெயின் கிளாத்தை கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை கரெக்டாக, அதாவது ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து பிளெயின் கிளாத் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வைங்க. கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு கரெக்டாக வைங்க. இந்த பீஸை வந்து அப்படியே கரெக்டாக திருப்பி விட்டுக்குருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தையலுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக திருப்பி விட்டுக்குருங்க. சின்ன தையல் வச்சிங்கன்னா ஊசி வந்து உடஞ்சிரும். தையல் வந்து ஒரு 3லேருந்து 4 பாயிண்ட் வந்து வச்சுக்கிறோங்க. அதில் 3.5 கிலோ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு வந்து தைங்க.
இப்போ நான் வந்து கொக்கி பெட்டி வந்து அடிக்கலை, அதனால இதை லாஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து இப்போ டேக் அடிக்கணுங்கிறது ஒன்றும் இல்லை. அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கொக்கி பீஸ் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த ஒரு லேயர் பாருங்கள் நல்லா நீட்டாக வச்சாச்சு மிஷின்லேயே. நான் இதே மாதிரி தான் வந்து கைக்கும் வைக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு லேயர் வந்து வைக்கிறது அப்படின்னா இது ரெண்டு கூட வைக்கலாம். ஆனால் வந்து இப்போ தையல் வந்து பெரிய தையலாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஊசி உடையாமல் அந்த பக்கம் கரெக்டாக அந்த ஹோல்ஸில் அந்த கேப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கரெக்டாக வரும். கொஞ்சம் பொறுமையாக தான் வைக்கணும், ஸ்பீடாக அது வந்து தைக்க முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.